வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய் வீட்டு சமையலில் ஒரு லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். லஞ்ச் மெனுவும் சொல்லலாம், இல்லைனா வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கும் இது சூப்பராக இருக்கும். ஒரு கெஸ்ட்டு வராங்கன்னா ஒரு சிம்பிளாக ஆனால் ரொம்ப ரிச்சாக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேங்காய் பால் சாதமும் அதுக்கு சைட் டிஷ் வந்து egg gravy, mutta gravy வந்து செய்ய போகிறோம். mutta gravy இது கொஞ்சம் நல்லா ரிச்சாக செஞ்சு செய்ய போகிறோம். ஏன்னா ஒரு கெஸ்ட்டு ஸ்பெஷலும் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி லஞ்ச் பாக்ஸ்க்கும் நல்லாயிருக்கும். இது ரைஸோடவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி பூரியோடு இந்த கிரேவி தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ சாதத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சிடலாங்க. இப்போ இன்றைக்கி நான் எடுத்துக்கிறது பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ இதால் ஒரு கப் எடுத்துக்கலாம்.
என்ன செய்ய போகிறீங்க ஆனந்தி?
இன்ட்ரோ பேசுகிறேன், கவனிக்கல நீங்கள்.
எங்களுக்கு என்ன செய்ய போகிறீங்கன்னு கேட்டோம்.
உங்களுக்கு தாங்க இன்றைக்கி இந்த சாப்பாடு. இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ அரிசி நம்ம ஊற வச்சுருக்கோம், கழுவிட்டு ஊற வச்சாச்சுங்க. இப்போ முட்டை கிரேவிக்கு முட்டை ஒரு நான் ஒரு ஆறு முட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம் வேக வைக்கிறதுக்கு. நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், வேக வேக வச்ச முட்டையை கட் பண்ணுறதுக்கு ஒரு அழகாக ஒரு கட்டர் ஒன்று இருக்குது.
ம்
அழகாக ஒரு கட்டர் இருக்குது. அதில் வச்சு அந்த முட்டையை அப்படியே வேக வச்ச முட்டையை கட் பண்ணுறாங்க. அப்படியே ஒரு நாலஞ்சு ஸ்லைஸாக அழகாக ரவுண்ட் ரவுண்டு ஸ்லைஸாக அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதை மாதிரி பேசாமல் ஒன்று வாங்கிடலாமா?
ஆ வாங்கலாம் வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம்.
அப்படி இல்லைங்க, லேடிஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஷாப்பிங் போகலான்னு அவங்கக்கிட்ட சொன்னீங்களா அவங்க ஸ்ட்ரெஸ்லாம் ரொம்பவே போயிடும். இப்போ முட்டையில் கொஞ்சமாக உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு விசில் கொடுத்தாவே போதும் நமக்கு. அதே மாதிரி நிஜமாவே அது அதை நான் சும்மா விளையாட்டுக்காக சொல்ல, நானே அதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், அது ஷாப்பிங் போகலான்னா போய் நம்ம ஷாப்பிங் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா நிறைய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். அங்கே நிறைய பொருளை நம்ம பார்த்து பார்த்து, அதுவும் மெயினாக கிச்சனுக்காக நம்ம பார்த்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகும். அதுக்கு தான் அவங்கக்கிட்ட நான் சொன்னேன்.
உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு ரிலீவ் ஆகிடும், எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும். உங்களுக்கா கடைங்களுக்கு கூட்டிட்டு போனால்.
அப்படியா? சரி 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 வாங்க.
அங்க பாருங்க. ஐயோ ஐயோ,
என்ன புடவை எடுக்க போறோம், கூட வரையலா?
என்ன சார் துணி எடுக்க வந்தீங்களா?
உட்காருங்க சார், டைம் ஆகும்.
நான் ரெண்டு நாளா இங்க தான் சார் இருக்கேன்.
அப்படி இல்லை, ஆனால் நிஜமாவே இது சயின்டிஃபிக்காக வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஷாப்பிங் பண்ணாங்கன்னா லேடிஸ்க்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகுன்றது. இப்போ தேங்காய் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ அதை வந்து வடிகட்டிக்கலாம். அரைக்கும் போது கேமராமேன் வந்து வீடியோ எடுக்கல.
எவ்வளோ தேங்காய் ஆனந்தி?
ஒரு இந்த சைஸ் மூடியில் இதை மாதிரி பாதி மூலியும் போட்டுட்டு இதில் கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே ரெண்டு பத்தை வாய்க்குள்ளேயும் போயிடுச்சு. கேமராமேன் தேங்காய் சாப்பிட்டுட்டு இருக்கவே வீடியோ எடுக்க விட்டுட்டார். எப்பயுமே துணி வச்சு புழிஞ்சோம்னா ஈஸியாக இருக்கும். துணி வந்து பழசாயிடுச்சு, புது துணி தான் இது பண்ணணும். அதனால் இன்றைக்கி வடிகட்டியில் வடிகட்டுறேன், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
வா நீ ஷாப்பிங் போகலாம்.
நிஜமாவா? நீங்கள் சின்னதாக கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தா கூட ஓகே. நாங்கள் அப்படியே கோல்டு தங்க நகை வைரம் நகை அப்படிலாம் தான் எதுவும் கேட்கல. இப்போ முட்டை நம்ம வேக வச்சுருந்தோம். முட்டை வந்து குக்கரில் இருக்கிற ப்ரெஷரும் அடங்கிடுச்சு. ஏங்க இந்த முட்டையை கொஞ்சம் உரிச்சு கொடுத்துருங்க, நான் அதுக்குள்ளே வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி எடுத்துன்னு வந்துடுறேன்.
அப்படியா? ம் சரி. ஆனந்தி மட்டும் ஒரு இஷ்டமா
இப்போ அரிசி வந்து நமக்கு அரை மணி நேரம் போல் ஊறியாச்சுங்க. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிடலாம் அரிசியை. இப்போ வெங்காயம் தக்காளி, இது ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் வந்து நம்ம வந்து சாதத்துக்கு கட் பண்ணிக்கலாம். இது வந்து முட்டை கிரேவிக்கு மூணு வெங்காயமும் தக்காளி பழம் முட்டைக்கு தான், சாதத்துக்கு கிடையாது. இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ நம்ம சாதம் தாளிச்சிடலாம். இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு போட்டிருக்கேன் கடாயில். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு உருளைக்கிழங்கை வேக வச்சுக்கலாங்க. ஒரு அரை ஒரு பாதி வே அரை வேக்காடு மாதிரி வெந்தால் சரியாக இருக்கும். ஒரு ஐம்பது பர்சன்ட் ம் தள்ளுபடி கொடுக்குறேன் வரீங்களா?
தள்ளுபடியா?
இப்போ ஆடி மாதம் தள்ளுபடி போடுவாங்க கடையில், புடவை கடையில். புடவை எடுத்து கொடுத்துருங்க. சத்ததே காணோம்.
ஹலோ,
சைலண்டாக்கா. அது எப்படிங்க அது பேசிகிட்டே இருக்கிறீங்க, இதை வாங்கி கொடுத்துருங்கன்னு சொன்னால் உட அப்படியே அவ்வளோ அமைதியாகிடுறீங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன் நான். இப்போ நெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு ரெண்டு துண்டு பட்டை எல்லாம் தாளிச்சிடலாம். இது கூடவே ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாங்க.
ஏன் இன்னைக்கு சட்டியில் செய்கிறீங்க?
சும்மா ஒரு ஆசைக்கு தான். அதாவது விதவிதமாக பாத்திரத்தில் சமைச்சோம்னா அது ஒரு எங்களுக்கு சமைக்கிற ஒரு ஆர்வம் கிடைக்கும். மண் பா அதே மாதிரி மண் பாத்திரத்தில் சமைக்கும் போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும், சத்தும் ஜாஸ்தி. அந்த மண் பாத்திரத்துக்கு உள்ள வரும் அது ஒரு மணமும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளிக்க வேண்டிய பொருள்லாம் மசாலா பொருள் தாளிச்சிட்டு இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாவை காரத்துக்கு கீறி வச்சுருக்கேங்க, இதையும் சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இங்கே உருளைக்கிழங்கு வந்து நமக்கு வெந்தாச்சு. இது அப்படியே தண்ணியை வடிகட்டிட்டு உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம எடுத்து வச்சிடலாம். வெங்காயம் இதுக்கு ரொம்ப த சாதத்துக்கு வதங்கணும்னு அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும், லேசாக கண்ணாடி பதத்துக்கு. இப்போ இதில் சும்மா ஒரு அரை கைப்படி அளவுக்கு கூட இருக்காது, கொஞ்சமாக புதினா தழை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துடலாம். புதினா தழை சேர்த்து ஒரு கலந்து கலந்து விட்டுடலாங்க. புதினாவுடைய ஃப்ளேவர் லேசாக இதில் இறங்கினோடனே நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற அரிசியை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம தேங்காய் பால் அரைச்சி வச்சுருந்தோம். இந்த கிளாஸில் தான் நான் வந்து அரிசி எடுத்திருந்தேன். தேங்காய் பாலை ரொம்ப திக்காக அரைக்கணும்னு இல்லை, கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கிளாஸ் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பங்கு அரிசிக்கு தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்ந்து பார்த்திங்கன்னா அளவு ஒன்றே கால் எடுத்தால் சரியாக இருக்கும். சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோங்க. இப்போ ஒரு கொதி வரட்டும் நமக்கு. இப்போ நமக்கு லேசாக ஒரு கொதி வந்திருக்கு. நுரைச்சிட்டு அப்படியே கொதி வந்தாச்சுங்க. இப்போ இது மூடி போட்டு மூடிடலாம்.
சட்டியில் வைக்கிறீங்களே, விசில் எப்படி ஆனந்தி கொடுப்பீங்க?
இது விசில் கிடையாதுங்க, அப்படியே மூடி வச்சுட்டா வெந்துடும். இப்போ நமக்கு ஒரு ஏ ஏழு எட்டு நிமிஷம் ஆயிருக்கு. இதை அப்படியே கலந்து விட்டுட்டு திரும்பி மூடி போட்டு மூடிடலாங்க.
ரொம்ப சிம்பிளாக இருக்குது ஆனந்தி, இது நானே செஞ்சு கொடுப்பேன் உங்களுக்கு.
இனிமேட் நீங்கள் தான் எனக்கு செஞ்சு கொடுக்குறீங்க, நான் செய்ய மாட்டேன். சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் தான் சாட்சி. அப்படியே இப்போ கலரும் போது கூட பாருங்கள், சாதம் நல்லா நமக்கு பொல பொலனே தெரியும். இதை அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இது மூடி போட்டு அப்படியே வச்சிட்டோம்னா இந்த நமக்கு இந்த சூட்லேயே நல்லா புழுங்கி சாதம் இன்னும் நல்லா வெந்துடும். இப்போ நமக்கு தேங்காய் பால் சாதம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இதுக்கு ஒரு கிரேவி இப்போ பண்ணிடலாங்க. அடுத்தது
அவ்வளோதானே? குக்கிங் கிடையாது, அவ்வளோதானே? முடிஞ்சிருச்சு.
குக்கிங் நிஜமாவே முடிஞ்சிடுச்சு.
சரி.
நான் இப்போ நமக்கு சாதம் வந்து ஆஃப் பண்ணியாச்சுங்க, ரெடி ஆகிடுச்சு தேங்காய் பால் சாதம். என்ன ஒன்று அதில் ஒரு தப்பு பண்ணிட்டேன் நான். அதில் வந்து வத வெங் வெங்காயம் வதக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டை வந்து நல்லா இடித்து சேர்த்துக்கணும். பூண்டு வந்து நான் உரிச்சுலாம் வச்சேன். பூண்டு வந்து நல்லா உரிச்சுலாம் வச்சுட்டு அந்த பக்கம் ஓரமாக வச்சிடவே பார்த்திங்கன்னா அது மறந்து போயிடுச்சு. சாதத்தை முடிச்சுட்டு வைக்கும்போது தான் அந்த பூண்டே கண்ணில் ஆப்பிடுது. சரின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நீங்கள் செய்யும்போது வெங்காயம் வதக்கும் போது இப்போ வெங்காயம் வதக்கிறதுக்கு முன்னாடியே கூட பூண்டு சேர்த்துடலாம். அந்த நெய்யில் வந்து பூண்டுடைய ஃப்ளேவர் போயிடுச்சுன்னா சூப்பராக இருக்கும் சாதம், இன்னும் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இது நம்ம கெஸ்ட் மெனுன்னு சொன்னதுனால அதனால் கொஞ்சமாக வந்து ஃப்ரைட் ஆனியன்ஸும் வறுத்த முந்திரி திராட்சையும் போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து அலங்கரிச்சிடலாங்க. இது வந்து நம்ம பரிமாறுறதுக்கு முன்னாடி சைட்லேருந்து ஃபோர்க் வச்சு அப்படியே ஓரங்களில் நம்ம எடுத்து விட்டு பரிமாறோம்னா நல்ல சாதம் பொல பொலன்னு சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு ரிச்சான தேங்காய் பால் சாதம் நல்லா பூவாட்டம் நல்லா பொல பொலன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது நம்ம mutta gravy ரெடி பண்ணிடலாம் இதுக்கு சைடிஷாக. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. இந்த எண்ணெயில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துடலாம். ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை இதை மாதிரி நல்லா நல் ஒரு நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்ம வதக்கிக்கணுங்க. ஒரு வெங்காயம் இது ஒரு தட்டில் எடுத்துடலாம் நம்ம. இப்போ நம்ம வெங்காயம் வதக்கின அந்த எண்ணெயிலே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூளுங்க எண்ணெயில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு. இதை அப்படியே இந்த எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு எதுக்குன்னா எனக்காக செஞ்சுக்கிறேன். இதை ஒரே கிரேவிலே நம்ம வந்து வெஜ்ஜும் நான்வெஜ்ஜும் செஞ்சுக்க போகிறோம். இப்போ அதனால் உருளைக்கிழங்கு எனக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் உருளைக்கிழங்கு பதில் பன்னீர் கூட எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஒரே கல்லில் ரெண்டு மங்க வனந்தி.
ஆமாங்க. இப்போ உருளைக்கிழங்கும் நமக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இதை எடுத்துக்கலாம். இதை ஒரு தனி தட்டில் எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்காக தான் ஒரு பாதி வேக்காடு நமக்கு வெந்தால் போதும்னு சொன்னேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வெறு வெறுமிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்புங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் நம்ம போட்டுடலாம். தனித்தனியாக போடும்போது பார்த்தீங்கன்னா தூள் வந்து கருகிடும். எண்ணெய் வந்து இப்போ இது சூடாக இருக்குது, அதனால் நீங்கள் அதே வந்து வெறுமனே முட்டை மட்டும் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிங்க. இப்போ நான் இந்த முட்டையை வந்து இதில் சேர்த்துறேன். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருந்தேங்க, இப்போ தான் ஆன் பண்ணுறேன். இப்போ இந்த முட்டையை இந்த இதிலே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
அப்படியே வறுத்து எடுத்துட்டா கார முட்டை வறுவலா?
ம் கார முட்டை. இதில் கொஞ்சம் நம்ம கார முட்டை வறுவலுக்கு தனியாத்தூள் கொஞ்சம், ஜீரகத்தூள், கரம் மசாலா ஃப்ளேவர் வேணும்னா கரம் மசாலா ஃப்ளேவர், அப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
சரி சரி, நாளைக்கு செஞ்சு பார்த்துருவோம்.
ம் நாளைக்கு நீங்கள் தான் சமைக்க போகிறீங்கன்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ நேரம்
இது அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் முட்டை அப்படியே ஃப்ரை ஆகிடும் மேலே. அது அதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை நம்ம தனியாக அப்படியே எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ்வில் வேறு ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்குங்க. இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் நம்ம பொடிசாக கட் பண்ண வெங்காயம், கூடவே வந்து ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு அப்படியே வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கணுங்க. இப்போ லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ளேம் வந்து லோ பண்ணிவிட்டு சிம் பண்ணிவிட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வெறுமிளகாத்தூள், கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நம்ம இந்த தூளை வதக்கிடலாம்.
சிம்மில் வச்சுட்டே ஆனந்தி?
ஆ சிம்மில் தான் வச்சுட்டேன். ரொம்ப பொறுப்பாக கேட்பீங்க, கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்க மாட்டீங்க. இப்போ இந்த தூள் வந்து இந்த எண்ணெயில் நமக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துட்டுங்க இது கூடவே ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு ஒரு வதக்கி விட்டுட்டு உப்பு சேர்த்துடலாங்க. இந்த அளவுக்கு இப்போ கல் உப்பு சேர்த்துக்கிறேன். அப்புறமா கிரேவிக்கு வேணும்னா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துருக்கேன்.
மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா நமக்கு தக்காளி பழம் நல்லா மசிய வத வதங்கிடும். அதுக்குள்ளே நம்ம முட்டையை நான் வந்து பேன்லேருந்து எடுத்துட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதிலே இருந்துச்சுன்னா சூட்டில் ரொம்ப முட்டை வந்து அப்படியே மேலே கருப்பாயிடும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துடலாங்க.
தீஞ்சிட்ட மாதிரி இருக்குதாண்டி.
இல்லை, இது இந்த மாதிரி தான் வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இங்கே ஒரு பவுலில் ஒரு அஞ்சு பாதாம் பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தோல் உரித்து சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு அப்படி சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கசகசா இருந்துச்சுன்னா அதை ஊற வச்சுக்கிங்க. அது கூடவே முந்திரி வச்சுருக்கேங்க. பாதி முந்திரியாக இருக்கிறதுனால ஒரு பத்து பீஸ் முந்திரி எடுத்துருக்கேன். முழுசாக இருந்தால் ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். அதுக்குள்ளே இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இருக்கு. நம்ம அந்த எண்ணெயில் மிளகாத்தூள் சேர்க்கவே நல்ல கலர் வந்துருக்கு பாருங்கள். அதே மாதிரி ஃப்ளேம் வந்து லோவாக வச்சு தான் நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். எண்ணெயும் நமக்கு நல்லா பிரிஞ்சு வரும் வதக்க வதக்க. கரண்டி வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் அமுக்கி அமுத்தி அமுத்தி வதக்கணும்னா நல்லா மசியாக வதக்கிடும். திரும்பி மூடி போட்டு மூடிடுறேங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிடுறேன். இப்போ தண்ணி சேர்த்து அரைச்சி நல்லா விழுதாக அரைச்சிருக்கேங்க. இது கூடவே ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டி தயிர் சேர்த்து இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தயிர் சேர்த்து நம்ம வெங்காயம், முந்திரி, தயிர், பாதாம் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்திருக்கோம். தயிர்லாம் இப்போ பாதாமுக்கு பதில் நீங்கள் வந்து கசகசா கூட சேர்த்துக்கலாம். கசகசா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவை முந்திரி கூடவே ஊற வச்சிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துடலாம். அரைச்ச விழுதை சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு திரும்பியும் வெறுமிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. இது வீட்டில் அரைச்ச வெறுமிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். ஏன்னா காரம் வந்து நமக்கு பத்தாது. ரெண்டு ஸ்பூன் வெறுமிளகாத்தூள், அரை ஸ்பூன் கேஷ் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள்.
மொத்தம்
ம் மொத்தமாக முன்னாடி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன் வெறுமிளகாத்தூள். இப்போது ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம எல்லாம் அரைச்சி விட்டுருக்கோம். அதனால் ஃப்ளேம் லோவாக தான் இருக்கணும், எல்லாம் அடி பிடிக்கும். மசாலாலாம் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துடலாம். நல்லா ஒரு கிளாஸ் அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஏன்னா கிரேவி வந்து நமக்கு கொதிக்கணும், நல்லா கொதிச்சு வரணும். அப்படியே சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுருவோம். உப்பு மட்டும் இப்போ செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு பத்தலைனா போட்டுக்கலாம். இப்போ உப்பு கம்மியாக தான் இருக்குங்க, அதனால் நம்ம உப்பு சேர்த்துடலாம். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இன்னும் கூட நமக்கு நல்லா கிரேவி பாருங்கள், நமக்கு கொதிக்க கொதிக்க நல்லா திக்காகும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஒரு கிளாஸ் சே அரை கிளாஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு மூடிடலாங்க. இப்போ நமக்கு கிரேவி வந்து இது ஒரு இருபது நிமிஷம் நமக்கு நல்லா லோ ஃப்ளேமில் கொதிக்கணுங்க.
இப்போ இருபது நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தடவை நடுவில் திறந்து திறந்து கலந்து விட்டுருக்கேன். இல்லைன்னா நமக்கு கீழே அடிப்பிடிக்கும். அதனால் இப்போ நல்லா கிரேவி நமக்கு நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். தண்ணி வந்து ஒரு ரெண்டரை கிளாஸ் கிட்ட நான் ஊற்றிருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து நம்ம முந்திரி இதெல்லாம் அரைச்சி போடும்போது கிரேவி வந்து நமக்கு நல்லா திக்காயிடும் டக்குன்னு. அதுக்கு தான் தண்ணி நிறையா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா சுண்டை நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ இதுலேருந்து நான் கொஞ்சமாக வந்து எனக்கு உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு எடுத்துக்கிறேன் ஒரு கடாயில். இப்போ நம்ம இதில் முட்டையை சேர்த்துடலாம். முட்டை சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட திக்காயிடுச்சு பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு இந்த சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இது அப்படியே லோ ஃப்ளேமில் திரும்பியும் ஒரு மூணு நாலு நிமிஷம் நமக்கு நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். இப்போ இதில் நான் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதே மாதிரி தாங்க இதுலேயும் கொஞ்சம் பெப்பர் போட்டு இதில் கொஞ்சம் கம்மியாக நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்படியே இதையும் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நாலு நிமிஷம் இதையும் வச்சிடலாம். முட்டை போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெயும் இப்போ நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான mutta gravy ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாங்க. இப்போ எனக்கு உருளைக்கிழங்கு கிரேவியும் தேங்காய் பால் சாதமும் வச்சுருக்கேன். இதை அப்படியே தட்டில் சேர்த்துடலாம். கிரேவியோட இந்த சாதத்தை பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதுக்கு உருளைக்கிழங்கு பதில் நம்ம பன்னீர் சேர்த்தா இன்னும் சூப்பராக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.